ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து 10த்துக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு. சரியா? 10th ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்திருக்கு. எங்கள் ஸ்கூல்லையுமே வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டு, எல்லா பிள்ளைங்களுமே பாஸ் ஆயிட்டாங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து அதிக அளவில் வந்து மதிப்பெண்களும் வந்து வாங்கியிருக்காங்க. 400 மதிப்பெண்களுக்கு மேலே ஒரு 30 பிள்ளைங்கள்ட்ட எடுத்திருக்காங்க. என்னோட சப்ஜெக்டில் ஃபஸ்ட்டு மார்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 98 தான். இந்த தடவை கண்டினியூஸாக ஒவ்வொரு இயரும் நம்ம சப்ஜெக்டில் 100 மார்க் எடுப்பாங்க. இந்த தடவையும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதில் வந்து ஒரு கொஸ்டின் வந்து கம்பல்சரி வினா, கட்டாய வினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மார்க் கேள்வி வந்து கேட்பாங்க. அந்த கேள்வி வந்து நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எழுதாமல் விட்டுருக்காங்க. ஸோ 98ல் வந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயந்தான். கொஞ்சம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கணும். பட் அந்த வந்த கேள்வி கூட நான் வந்து பிள்ளைகள்கிட்ட சொல்ல தான் செஞ்சுருந்தேன், இந்த கேள்வி வந்து கம்பல்சரி வினால வரலான்னு சொல்லிட்டு. அவங்க கேர்லெஸ் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டாங்க, அதை பார்க்காம இருந்திருக்காங்க. எனிவே பரவாயில்ல, எல்லாருமே நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. எங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 475 மதிப்பெண்கள் வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து. இதை வந்து நான் பெருமையாக சொல்லிக்குவேன். ஏன்னா எந்த பிள்ளைகளும் என்ன ஒரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து தனியாக போய் வெளியே ஃபீஸ் கட்டி டியூஷன் அப்படின்னு ஒன்று படிக்காமல் நல்லபடியாக நாங்கள் ஆசிரியர்கள் வந்து நாங்கள் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்கறத வச்சே வந்து எடுத்த மதிப்பெண்கள் எல்லாமே. அப்புறம் எனக்கு என்னுடைய சப்ஜெக்டில் 90 மதிப்பெண்களுக்கு மேலே ஒரு 30 பேர்கிட்ட எடுத்திருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப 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 எனக்கு சந்தோஷம்தான். இன்னும் ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ஒரு வருத்தமான நிகழ்வு வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் நல்ல மார்க் எடுத்த பிள்ளைங்க கூட ஒரு சில மதிப்பெண்கள் குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன், ரொம்ப ஃபீல்லாம் பண்ணாதீங்க. இதில் வந்து நீ வந்து ஃபஸ்ட்டு மார்க் வரல, ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரல, ஒரு மார்க் 2 மார்க் கம்மியால அப்படிங்கிறதுனால வந்து அது என்ன சொல்கிறது, உங்களை நீங்கள் அந்த மாதிரியே நம்ம வந்து இதாயிட்டோமோ, மற்றவ வந்து கிளாஸில் கம்மியாக எடுத்தவா நம்மளை விட 2 மார்க் கூட எடுத்தவ ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டாலோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. சரியா? நீ இதில் வந்து உன்னுடைய ஒரு குரூப்பை சூஸ் பண்ணுறதுக்காக ஒரு அடிப்படை இதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் வந்து இந்த 10th mark. சரியா? அதனால 11th 12th இனி வர்ற காலங்களை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அதுவுமே மதிப்பெண்கள் மட்டுமே வந்து நம்ம எல்லாம் நிறைய மார்க் எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து பெரிய ஆளாக ஆயிடுறாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுக்காக மதிப்பெண்கள் எடுக்காம நம்ம இருக்கணும் அசால்ட்டா அப்படின்னும் கிடையாது. சரியா? உன்னால உன்னுடைய கெப்பாசிட்டிக்கு எவ்வளோ முடியுதோ அந்த ஒர்க்கை வந்து எஃபெக்டை வந்து நீ போடு. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஃப்யூச்சர் ஸ்டடீஸையும் சரி எல்லாத்தையும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்க.
கவர்மெண்ட் ஜாப்பா இல்லை சொந்த தொழிலா அப்படி நம்மளுக்குன்னு என்ன நம்ம வருதோ அதில் வந்து நம்ம சிறப்பாக வந்து என்ன பண்ணலாம், வெற்றி பெறலாம். ஸோ இதனால் வருத்தப்படவோ எந்த ஒரு தவறான முடிவோ எந்த ஒரு கிண்டல் கேலி யாரும் பண்ணாங்களும் நம்ம அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஜாலியாக அடுத்த லெவலுக்கு அடுத்த படிக்கிறதுக்கு போங்க. இருக்கிற இதுக்கெல்லாம் என்ன குரூப்னு செலக்ட் பண்ணிட்டு இருக்கிற டேஸை வந்து என்ஜாய் பண்ணுங்க. சரியா? இப்போ வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியாச்சு. அடுத்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு இதுனா யாராவது வந்து ஏதாவது ஒரு லிங்க் வந்து நம்மளுக்கு அனுப்பி விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு லிங்க் வந்து அனுப்பி விட்டதுல ஒருத்தவங்க வந்து பேசியிருக்காங்க. சரியா? எங்கள் ஃபேமிலி மேட்டரை பற்றி பேசியிருக்காங்க. நான் வந்து ஓகே ஃபேமிலி மேட்டர் பேசியிருக்கீங்க, ரைட். ஃபர்ஸ்ட் வந்து அவங்கள்ட்ட வந்து இன்டர்வியூ கேட்குற மாதிரி கான்செப்டில் வந்து எடுத்திருக்காங்க. சரியா? அதில் வந்து அந்த பேசியிருக்கிறவங்க ஒரு அட்வொகேட் தான் பேசியிருக்காங்க. ஸோ வந்து இவங்க வந்து ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கவரு என்ன கொஸ்டின் கேட்குறாருன்னே தெரியலை, அவர் யாருன்னே தெரியல. சரியா? அப்போ வந்து இவங்க வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. சரியா? இந்த ஃபேமிலி வந்து இப்படி வந்து 2-3 வருஷமா ட்ராமா பண்ணிக்கிட்டே இருக்குது, வைக்குது, அப்புறம் சேர்றாங்க, அப்புறம் இப்படி போயிடுறாங்க, அப்புறம் அழுறாங்க, அப்புறம் சிரிக்காங்க. ஒன் டே வந்து டான்ஸ் ஆடுவாங்க, ஒன் டே வந்து அழுவாங்க, அதுக்கப்புறம் மறுநாள் நான் சாரீ எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் வந்து நான் ஜுவல்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக போடுவாங்க அப்படிங்காங்க. நான் இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டான ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய குடும்பத்தில் நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம், எல்லார் லைஃப்லையும் வரும். சரியா? மறக்க முடியாத ஒரு மரண நிகழ்வு கூட நம்ம ஃபேமிலியில வந்து எல்லார் ஃபேமிலிலையும் இன்க்ளூடிங் நீங்க சொல்றீங்களா உங்க ஃபேமிலிலையுமே நடக்கலாம். அப்போ உங்க ஃபேமிலியில ஒரு மரணம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு நீங்க வந்து சாப்பிடாம இருப்பீங்க, எத்தனை நாளைக்கு உங்க வேலைக்கு போகாம இருப்பீங்க, எத்தனை நாள் திருப்பி நல்ல விதமா ட்ரெஸ் பண்ணாம இருப்பீங்க, எத்தனை நாள் வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணாம இருப்பீங்க, அடுத்தது உங்க லைஃப்ல நீங்க எத்தனை நாள் ஈடுபடாம இருப்பீங்க சொல்லுங்க. சரியா? பண்ணுவீங்கல்ல? இல்ல செத்தவன் செத்து போயிட்டானு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து நீங்களும் குழியில போய் விழுந்துருவீங்களா? இல்லல்ல. அதே மாதிரி தான் ஒருத்தங்களுக்கு வந்து அதிகமான அந்த மன அழுத்தம், அந்த ஸ்ட்ரெஸ், அந்த வேதனை வரும் பொழுது அதை வந்து இன்னொன்னு என்னன்னா, நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நிராயுதபாணியா அந்த என்னுடைய வேதனையை ஷேர் பண்றதுக்கு கூட ஆளு இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நான் இதுல சொல்றேன் அப்படிங்க. சோசியல் மீடியா ஒரு தீர்வு இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், நீங்க தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். பட் இதன் மூலமாக நிறைய உறவுகள் வந்து அவங்க என்னுடைய ஹெல்த்துக்காக ஹாஸ்பிட்டல்ல வந்து என்னைய வந்து கேர் பண்ற அளவுக்கான உறவுகளை தந்தது இந்த சோசியல் மீடியா தான். சரியா? அது வந்து எனக்கு தெரியும். சரியா? அதுக்கப்புறம் வந்து சொல்றீங்க இந்த மாதிரிலாம் அவங்கள கஷ்டப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த விதமான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்ட மாதிரியே தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில நடந்த விஷயங்கள் ஃபுல்லாவுமே உங்களுக்கு தெரியாம சம்பந்தப்பட்ட என்கிட்ட கேட்டாதான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். எதுவுமே தெரியாம நீங்க எப்படி வந்து என்னைய பத்தி நீங்க வந்து பேசலாம்? சரியா?
அதாவது நான் வந்து சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கேனா, இல்ல சட்ட நடவடிக்கை எடுத்தா எல்லா ப்ராப்ளமுமே சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. சரியா? அதுக்கப்புறம் சொல்றீங்க கோர்ட்டுக்கு வந்து போயிருக்காங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ் போட்டிருக்காங்க, ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நியாயம் இருக்குன்னு போய் தான் சொல்லிட்டீங்கல்ல. சரி, நான் இப்ப கோர்ட் ஆர்டர் வாங்கி கோர்ட்டு வீட்டுக்குள்ள போன்னு சொல்லியும் நான் போக முடியல. அப்ப அதுக்கு என்ன பண்றது சொல்லுங்க? ரெண்டாவது அடுத்து வந்து கான்ஜுகல் ரைட்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிங்க. அப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து வழக்கு போய்கிட்டே இருக்கணுமா சொல்லுங்க? அப்ப அடுத்தடுத்து வழக்கு போய்கிட்டே இருக்கணும். என்ன ஒரு சொல்யூஷனுக்காக நம்ம கோர்ட்டை நாடணுமோ அந்த இது வந்து அங்க என்ன பண்ணல, நடக்கல. அதே மாதிரி வீட்டுக்குள்ள பிரச்சனை நடக்கும் போதும், சரியா, வீட்டுக்குள்ள பிரச்சனை நடக்கும் போதும் நாங்க வந்து என்ன பண்ணுவோம், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு தெரியுமா எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, என்ன மாதிரி போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபேமிலி மேட்டர்னா என்ன மாதிரி பேசுவாங்கன்னு ஒரு அட்வொகேட்டா உங்களுக்கு வந்து கண்டிப்பா என்ன பண்ணிருக்கோம், தெரிஞ்சிருக்கும். சரியா? ஸ்டேஷன் வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சரியா? ஸ்டேஷன்ல அன்னைக்கே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் இந்த கோர்ட்டு கேஸ் கூட நான் அலைய வேண்டியது கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் சேர்ந்தாங்க, வச்சாங்க, வாங்கினாங்க, அது நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கிறதுனால எனக்கே தெரியல ஏன் இன்னும் இப்படி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியாத அளவுக்கு இது கடவுளுடைய விளையாட்டா என்ன அப்படின்னு எனக்கே நான் அதுல இருந்து ஃபுல்லா மீளல. நீங்க வந்து ஈஸியா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. தென் இன்னும் ஒண்ணு, 3 சேனல்ஸ், 3 சேனல் வச்சு வச்சு ஃபர்ஸ்ட் வந்து ஒன்னா இருந்துச்சு, அப்புறம் ரெண்டா பிரிஞ்சோடனே இப்ப நானும் தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு ஃபேமிலியில பண்ணிட்டு இருக்காங்க. திருப்பி வந்து பசங்களுக்கோ பொண்ணுக்கோ வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து அவங்க தனியா போகும்போது அவன் தனியா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது இல்லையா? அப்போ மொதல் ஒரு பிஸ்னஸ் பார்த்தாங்க, இப்ப ஃபேமிலியா 4 பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நிறைய எத்தனை எத்தனை பெரிய பெரிய ஷாப்லாம் பாருங்க, தமிழ்நாடு லெவல் ஃபுல்லா 5 ஷாப் 10 ஷாப்னு வச்சிருக்காங்க. அதுவும் இதுவும் ஒன்னான்னு கேட்டாதீங்க. சரியா? எல்லாமே எத்தனை ஃபேமிலியில வந்து ஒரு குடும்பத்துல இருந்தே 4 சேனல், பிள்ளைக்கு ஒரு சேனல், ஹஸ்பண்டுக்கு ஒரு சேனல், ஒய்ஃபுக்கு ஒரு சேனல், அதுக்கப்புறம் ஸ்டைலுன்னு அவங்க மேக்கப் பண்ணி போடுறதுக்குன்னு ஒரு சேனல். அது அவங்க அவங்களுடைய இது, அவங்க அவங்க வந்து அவங்க அதுக்காக ஒர்க் பண்ணி அவங்க போடுறாங்க, மக்கள் பாக்குறாங்க, சரியா சம்பாதிக்கிறாங்க. சரியா? நீங்க வந்து இதை வந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக 3 சேனல் இது பண்ணி ஒரே மேட்டரை திருப்பி திருப்பி, எங்க பொய்யை தான் என்ன பண்ணணும் அப்படின்னா புதுசு புதுசா மாத்தி மாத்தி சொல்லணும். சரியா? ஒரே மேட்டர் 3 இதுல வருது அப்படின்னா அது ஒரு பிரச்சனை சம்பந்தமானது. அப்ப நம்ம ஒண்ணு சொல்லும் போது அடுத்து அவங்க ஒண்ணு, இந்த மாதிரி தான் வந்து இதுல வந்து வந்துட்டு இருக்கு சார். வேற நீங்க இதுல இது பண்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு கண்டென்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்றீங்களே, ஸோ இதே மாதிரி நீங்க ஒரு கண்டென்ட்டும் வந்து உங்க ஃபேமிலி சம்பாதிக்கிறதுக்காக கிரியேட் பண்ணி காட்டுங்க பார்க்கலாம். அந்த இதுல போலீஸ் ஸ்டேஷன் வரணும், ஒய்ஃப் அடி வாங்குறது வரணும், அசிங்கப்படுறது வரணும், கோர்ட் வரணும், கேஸ் வரணும், எல்லாமே ஒரு கண்டென்ட்ல வந்து இந்த மாதிரிலாம் ஒரு காசு சம்பாதிக்கிறதுக்காக குடும்பத்தை பிரிஞ்சு ஹஸ்பண்டை பிரிஞ்சு நான் வந்து இந்த மாதிரி வந்து நான் வீட்டில் வந்து நான் உட்காந்துட்டு இருக்கேன். அப்படியா? நான் இப்போ மற்றவங்களை என் ஃபேமிலியில் உள்ளவங்களை நான் வந்து இதுல பேசக்கூடாது. ஏன்னா ஓவரால் பார்க்கும்போது என் ஃபேமிலியை தான் நீங்க பேசியிருக்கீங்க. அதுக்கப்புறம் மணிக்காக அப்படின்னு பேசுறீங்கல்ல, இப்போ நீங்க ஒரு இதுல பேட்டி கொடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுல ஆட் வருது. அப்போ வந்து அந்த ஆடை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு இருக்கலாமே, எதுக்காக பேசுறீங்க? காசுக்காக தானே.
இப்போ நீங்க ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்றவங்களா இருந்தா நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டாங்களாம். கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டாங்களா, அம்மா எல்லாருமே வந்து ஒரு தாய் வந்து துடிச்சிட்டு இருக்காங்க, யாரா இருந்தாலும். நிறைய பேர் இதுல வேற இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம், இந்த வீடியோவை வந்து இந்த மாதிரி ஸ்டோரிஸ் பாக்குறதுக்கு தான் வந்து மக்கள் ஆர்வப்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்றீங்க. நானுமே சொல்றேன், இப்பதான் வந்து நான் உங்களுடைய அந்த இன்டர்வியூஸ்லாம் நான் பார்க்கும்போது நீங்களும் என்ன பண்றீங்க அப்படின்னா, எது வந்து மக்கள்கிட்ட ஹாட்டான நியூஸா போகும், யாரை பத்தி அடுத்தவங்களை பத்தி பேசுனா அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நீங்களும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்தந்த இன்டர்வியூஸ் கொடுக்கும்போது உங்களுக்கும் வந்து என்ன பண்ணுவாங்க, இது தருவாங்க. சும்மா வந்து நீங்க வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு போறது இல்லை, சரியா? ஸோ அதுவுமே வந்து நீங்க எதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கீங்க, மணிக்காக தான் நீங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இவங்க வந்து கோர்ட் ப்ராசஸ் எல்லாம் கரெக்டா, பட் வந்து வீட்டுக்குள்ள அடிச்சாங்கன்னு சொல்றாங்க, கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க, சோறு கஞ்சி நான் யாருக்கிட்ட வந்து வீட்டுக்குள்ள என்னைய கட்டி போட்டு அடிச்சு வச்சு எனக்கு சோறு கஞ்சிலாம் தரல அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த இடத்துல வந்து சொன்னேன்? அந்த வீடியோ கிளிப்பிங் இருந்தா நீங்க வந்து எனக்கு ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு அனுப்பி விடுங்க பார்க்கலாம். எப்ப நான் சொன்னேன் சொல்லுங்க? எனக்கு கெட்டி போட்டு என்னைய சோறு கஞ்சி போடலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல பிரச்சனையாச்சு, ப்ராப்ளம் ஆச்சு, அடிபிடி சண்டைகள்லாம் வந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரி நாங்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்திருக்கு. பட் என்ன இருந்தும் வந்து அப்படிதான் இருக்கு. ஏன்னா நிறைய நான் நேற்று கூட ஒரு காமெடி சொன்னேன், 20 வயசுல ஒருத்தர் பண்ண தண்டனை அவருக்கு 80 வயசு ஆகும்போது கோர்ட்ல வந்து தீர்ப்பு வந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே ஃபுல்லா போயிடுச்சு. அந்த தீர்ப்பு வந்து என்னத்துக்கு? அந்த மாதிரிதான் நிறைய பிரச்சனைகள் வந்து பெருசாகிறதுக்குமே இந்த சட்ட ஒழுங்கும் கரெக்டா இல்லாத ரீசனாலதான் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. உட்கார்ந்து இருந்து பேசினா சரியாயிருன்னு சொல்றீங்கல்ல, நாங்க எதுவுமே பண்ணாம இருக்கணும். என் சைடு எனக்கு யாரும் இல்லை உட்காந்து பேசுறதுக்கு. நீங்க வரீங்களா என்னுடைய சார்பா பொதுவா பேசுறதுக்கு வந்து உட்கார்ந்து பேசுறதுக்கு இது பண்ணுங்க. அதுக்கப்புறம் எனக்கு மெயினா வந்து காண்ட் ஆனது அந்த இன்டர்வியூ கேட்கிறவர் கேட்கிறாரு, இப்ப இதுல வேற ரீசெண்டா வந்து வீடு கட்டுறேன்னு வேற இது பண்ணிட்டு இருக்காங்க, எங்க இருந்து தான் காசு வருதோ அப்படின்னு. அப்ப நீங்க வந்து என்ன சொல்லியிருக்கணும், நல்ல ஒருத்தங்க அப்படின்னா அவங்க வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கவர்மெண்ட் டீச்சர். ஸோ அவங்க வந்து சேலரி வந்து இவ்வளோக்கு மேல வாங்குறதுக்கு நீங்க வந்து சேலரி எவ்வளோன்னு கூட சொல்ல வேண்டாம், அவங்க வந்து சம்பாதிக்காங்க சரியா. அதனால அவங்க வந்து வீடு கட்டுறதெல்லாம் அவங்க லோன் போடலாம், இவ்வளோ எத்தனை லட்சம்னாலும் அவங்களுக்கு லோன் போடுறதுக்கு வந்து கவர்மெண்ட்ல இதுல கொடுப்பாங்க. சாதாரண எல்லாருமே வாங்குறோம் அப்படிங்கும்போது அவங்க வந்து லோன் கட்டுறதுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் அவங்க கண்டிப்பா வந்து லோன் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்ட்டு சரியா. நான் இப்போ எத்தனை லட்சம் லோன் வாங்கியிருக்கேன் எல்லாமே நான் சொல்லிட்டேன்னா நீங்க வந்து எனக்கு சாரி கேட்டுருவீங்களா என்கிட்ட வந்து சரியா? அது என்ன இதுல இருந்து தான் வந்து இது பண்ணி அப்படியா? அப்ப நான் வந்து நாங்க மந்த்லி ஏர்ன் பண்ணல, அந்த காசெல்லாம் எங்க போகுது? அது என்ன இது? ஆமா, இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே வந்து மோஸ்ட்லி இப்படிதான் பண்றாங்க, அதுல வருது வைக்கிது வாங்குது. அது அவன் அவன் திறமை அவன் அவன் டேலண்ட்டுக்கு ஏத்த மாதிரி அவன் மக்கள்கிட்ட பொய் சொல்றானோ உண்மையை சொல்றானோ என்ன பண்றானோ மாத்தி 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 வீட்டுக்குள்ள இல்லாததையும் சரி இருக்கிறதையும் சரி அவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க. எங்க ஃபேமிலி மேட்ரு இந்த மாதிரி ஒரு இதா இத்தனை வருஷமா போய்கிட்டு இருக்கு, சரியா? அதனால நாங்க சும்மாவும் இல்லை. அந்த அந்த கேள்வி அவர் கேட்கும் போது நீங்க வந்து ஒரு படிச்சவங்களா ஒரு இதா அட்வொகேட்டா நீங்க தட்டி கேட்டிருக்கணும். அந்த மாதிரி சொல்லக்கூடாது, அது நம்மளுக்கு தெரியாது, அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க, அவங்க வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம், சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல நீங்க அதை சொல்லலை. ஸோ எல்லா விஷயமுமே ஒருத்தங்களை பத்தி ஃபுல்லா தெரியாம நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை பத்தி பேசக்கூடாது. அவ ஏன் வாழ விட மாட்டேக்க வைக்க மாட்டேக்கானா. ஸோ இருக்கிறத நாம சொல்றோம். நீங்க உங்களால அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க தெரியல, நான் என்ன ஹெல்ப் பண்ண, நான் என்ன உங்களால ஹெல்ப் பண்ணவே முடியாது. நீங்க இப்படிதான் பேச முடியும்னா உங்களை விடலாம் சீனியர், உங்களை விடலாம் நல்லா நாலேஜபிள் பர்சன்ஸ்லாம் எனக்கு வந்து அட்வொகேட்ஸா இருக்காங்க. அவங்க இது மூலியமா போயிட்டு இருக்காங்க. நானும் அவங்களும் நிறைய ஐடியா கொடுத்தாங்க. இல்லை அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண வேண்டாம், அந்த சட்டத்தின் மூலியமா நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். அது எத்தனை வருஷம் கழிச்சு அதுக்கான விடை கிடைக்கும், அதன் மூலியமா நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் நிறைய நானும் பண்ணலாம், போகலாம், வீட்டு முன்னால உட்காரலாம், உண்ணாவிரத போராட்டம் போடலாம், பிரச்சனை பண்ணலாம், ஆர்டர் கையில இருக்குங்களா, திருப்பி போலீஸ் வரும், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, நிறைய இருக்கு, என்னால போராட முடியல, சரியா? அவங்களாம் மனசு மாதிரி எப்போ வராங்களோ அப்படிங்கிற மாதிரி நான் இருந்துட்டு இருக்கேன். இதுல இப்போ உங்களுக்கு என்ன, பழைய 2 வருஷத்துக்கு முன்னாடியாகி அந்த நிகழ்வுல சம்பந்தப்பட்ட பையன் கல்யாணம் ஆகி போயாச்சு, திருப்பி அந்த கதையை பேசிட்டு இப்போ வந்து இன்னும் சேரலை எங்க ஃபேமிலிங்கிறது வந்து நீங்க இப்போ இந்த கேஸ் போட்டிருக்காங்க, அவங்க அம்மா வீட்டுக்குள்ள விடல, அதுக்கு என்ன சொல்யூஷன் இப்படி நீங்க பண்ணலாம் வைக்கலாம்னா ஒண்ணு மேபி அந்த மாதிரி நீங்க வந்து பேசலாம், சரியா? இந்த பொண்ணுக்கும் அதுவும் படிச்சுட்டு இருக்கு, அதுக்கும் ஃபியூச்சர்ல வந்து ஒரு லைஃப் இருக்கு. அது வந்து இப்படி பேசிச்சு அப்படி பேசிச்சுன்னு 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை அதை சொல்றீங்க. அந்த பையனை இப்படி சொன்னா அப்படி சொன்னான்னு சொல்லிட்டு அதை சொல்றீங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் யாரையும் பத்தி நீங்களும் வியூஸுக்காக காசுக்காக மட்டும்தான் பேசுகிறீர்களே தவிர யாருக்கும் ஒரு நல்லது நடக்க வேண்டும் அந்த எண்ணத்தில் சோசியல் மீடியாவில் எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்துல மற்றவர்களை பற்றிய விவாதம் உங்களுக்கு மட்டும் ஏன் அப்படின்னு தான் நானும் கேட்கிறேன், சரியா? நீங்க எத்தனை பேரை பத்தி பேசுறீங்க, எத்தனை பேர் உங்கள்கிட்ட பர்சனலா போட்ட மெசேஜஸை கூட நீங்க எடுத்து போன்ல கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசுனாங்க, என்கிட்ட வாய்ஸ் அனுப்புனாங்க, அது அனுப்புனாங்க, இது அனுப்புனாங்க, நம்மளை யாரும் எதுவும் கேட்க முடியாது அப்படிங்கிற ரைட்ஸ்ல வந்து நீங்க பேசுறீங்க. ஸோ அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தா அப்படிங்கிறதையும் ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சிட்டு நீங்க வந்து பேசுங்க, சரியா? உங்களால கரெக்டா ஒரு ஐடியா ஒரு இது சொல்ல முடிஞ்சா அதை நீங்க பப்ளிக்கா இப்படி பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்காங்க, நீங்க கொஸ்டினா கூட கேட்கலாம். இந்த மாதிரி நீங்க போனீங்களா, போலீஸ் என்ன சொன்னாங்க, இல்ல இப்படிதான் இருக்கு சட்டம், பார்க்கல நீங்க நிறைய கேசஸ்ல ஏன் இல்ல எவ்வளோ ஃபேமிலி இது நடக்கு, எவ்வளோ இது எவ்வளோ சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு எவ்வளோ தப்பு தவறான விஷயங்கள்லாம் நடக்கு, எங்க சொல்யூஷன் உடனே கிடைச்சிட்டு இருக்கு, எப்படி உடனே தண்டனை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது எங்க இது ஃபேமிலி இஷ்யூன்னா அவங்க மெயினாக சொல்றதே ஏம்மா ஃபேமிலி இஷ்யூ, நீங்கள் வந்து நாளைக்கு சேர்ந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்தால் இந்த மாதிரி பிரச்சனையாகவும் இப்படி போங்க அப்படி போங்க அப்படிங்காங்க. எனக்கு வந்து கூட வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு அண்ணன் தம்பி அப்பா சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு யாரும் இல்லை. ஸோ என் ஃபேமிலி என்னைய வந்து பாடா படுத்திக்கிட்டு இருக்கு. என் ஃபேமிலிக்கு அந்த இது இல்லை, அதனால அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, நானும் அனுபவித்து கொண்டு இருக்கின்றேன், சரியா? அதனால வெந்த புண்ணில் வேலை பாய்க்காமல் இருங்கள். ஒரு நாள் அழுகிறேன், ஒரு நாள் சிரிக்கிறேன் என்றால் நான் கேட்ட அந்த கேள்வி கரெக்டாக கேட்டிருக்கேன் இல்லையா? அதனால துன்பம் வரும்போது என்ன பண்ண வேண்டியிருக்கு, அழதான் வேண்டியிருக்கு. அடுத்து நான் நெக்ஸ்ட் லெவல் என் ஒர்க்குக்கு போகணும், நானும் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும். அதனால நான் என்னையவே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நான் அடுத்த நிலைமைக்கு போயிட்டு இருக்கேன், சரியா? அதனால நீங்கள் பேசுனது வந்து மொத்தத்திலேயே யாரையுமே பேசுனது வந்து அவங்கள வந்து ஹர்ட் ஆகாதபடி, தென் அந்த இதில் உள்ள உண்மை நிலையை அறிந்து கொண்டு என்ன பண்ணுங்கள், பேசுங்கள், சரியா? அதே மாதிரி முடிந்து போன ஒரு திருப்பி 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 வந்து ஏன் வந்து ஒரு நாள் சொன்னால் போதாதா, திருப்பி இது பண்ணால் அது எங்களுக்குள்ளும் அப்படிதான் இருக்குது. ஏன்னா எங்களுக்குள்ளயுமே நேரில் பேசுறதுக்குள்ள ஒரு இது இல்லை. ஸோ நாங்கள் மாற்றி மாற்றி இப்படி தான் இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மீடியாவாலே ஆரம்பிச்சது மீடியாவாலே முடிஞ்சு போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டு, சரியா? எல்லாருடைய மைண்ட் செட்டும். பட் இதற்கும் ஒரு சொல்யூஷன் உண்டு, கண்டிப்பாக எல்லாமே மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கடந்து போயிட்டே இருக்கோம். இடையில இடையில ஆனால் என்ன செய்ய, எங்களை அறியாமையே எவ்வளவோ நிகழ்வுகள் வந்து விதியினுடைய விளையாட்டா கடவுளுடைய விளையாட்டான்னு தெரியாம போயிட்டு இருக்கு. அதுக்காக ஒருத்தவங்களுடைய ஹார்ட் ஒர்க், அவங்களுடைய உழைப்பு, எனக்கு கடவுள் என்னுடைய டேலண்டை பயன்படுத்தி எனக்கு நான் வேலை எடுத்த அந்த வேலைக்கு கடவுள் கை நிறைய சம்பளம் தராரு. அதுல ஃபியூச்சர்ல நம்ம செலவு பண்ணிடக்கூடாது, நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சேவிங்ஸா இருக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில தான் நான் வந்து இன்னைக்கு நாங்கள் வாங்கலை. நாங்கள் இந்த வீடு வாங்கி 4 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு, சரியா? நாங்கள் இதில் வந்து அவங்களுக்கு வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து அது வந்து என்னது ஒரு ப்ரொஃபஷன். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க அதில் வந்து பேசுகிறாங்க, வைக்காங்க, மணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இன்னொரு வேலை இருக்குது, அதை சம்பாதிக்கிறதுக்கு, அதில் சம்பாதிக்கிறேன், அதில் லோன் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இதில் காட்டணும்னு இல்லை, ஆனால் கண்டிப்பாக எங்கள் வீடு எல்லாம் நெருங்கும் போது காட்டுவேன். அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த பேசின வார்த்தைகள் வந்து தப்பு அப்படின்னு கண்டிப்பாக சாரி கேளுங்க, சரியா? ஓகேவா? ஸோ உங்களால் ஐடியா கொடுக்க முடிந்தால், ஹெல்ப் பண்ண முடிந்தால் பண்ணுங்கள். மற்றபடி எங்களை வைத்து விவாத பொருளாக்கி நீங்களும் போதும்னு நினைக்கிறேன்.